வணக்கம் நண்பர்களே. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அமுல்படுத்துவோம் என்று 2021 தேர்தல் வாக்குறுதியில் திமுக அரசு சொல்லியிருக்கிறது. இதே வாக்குறுதியை 2016 கூறியிருக்கிறது. ஆனால் 2021 தான் ஆட்சிக்கு வர முடிந்தது. ஆட்சிக்கு வந்தவுடனேயே இவர்கள் வந்த பிறகு 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்போது அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கிறது. இன்று வரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் அல்லது இப்படித்தான் அமுல்படுத்துவோம், இல்லை அமுல்படுத்தவே மாட்டோம் என்று எந்தவித அறிக்கையும் தமிழக அரசு கொடுக்கவில்லை இதுவரைக்கும். தமிழக அரசு ஊழியர்கள் குறிப்பாக 2023 கணக்கெடுப்பின்படி 14 லட்சத்துக்கும் மேற்பட்ட நேரடி அரசு பணியாளர்கள் அரசு பணியில் இருக்கிறார்கள். இவர்கள் அரசு பணியில் இருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை, இவர்களுடைய குடும்பத்தினர், இவருடைய சொந்தங்கள், நண்பர்கள் என்று அத்தனை பேருடைய அதிருப்தியும் இந்த தமிழக அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது அல்லது சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று. இன்னொரு பக்கம் 2023 கணக்கின்படி தோராயமாக 11,000 தற்காலிக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கு இதுவரைக்கும் பணி நிரந்தரமோ மருத்துவ காப்பீடு, மிக முக்கியமாக பணி நிரந்தரம் இல்லை, மருத்துவ காப்பீடு இல்லை, அவர்களுக்கு ஊதியமும் கால வரம்பு ஊதியம் என்று சொல்லப்படுகிற மற்ற நிரந்தர ஆசிரியர்களுக்கு வழங்குவது போன்ற ஒரு ஊதியமும் அவர்களுக்கு இல்லை. ஆக ஒரு 14 லட்சத்துக்கு மேற்பட்ட 14 லட்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு அரசு ஊழியர்கள் இன்று 4 என்று போட்டால் கூட கிட்டத்தட்ட 56 லட்சம் வாக்குகள் அவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என்று பார்த்தால் அது பெரிய ஒரு கோடியை கூட தொடும். இத்தனை வாக்குகளையும் இழக்க தயாராகிறதா திமுக? அரசு ஊழியர்கள் ஒன்றும், அரசு ஊழியர்கள் மன்னிக்கணும், பகுதி நேர ஆசிரியர்கள், தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுடைய பரப்புரையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பரப்புரைகளினுடைய தாக்கத்தின் மூலமாக பல லட்சம் வாக்குகளை, ஏன் கோடிக்கணக்கான வாக்குகளை இழக்க இருக்கிறது திமுக. வாக்குறுதியை நிறைவேற்றாத ஸ்டாலின் எப்படி அடுத்த முதல்வர் ஆவார்? கேள்விக்குறியான விஷயம்தான். இதை நான் ஏதோ அரசுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக யாரும் பார்க்க வேண்டாம். இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. நீங்கள் எழுதி கொடுத்த 505 வாக்குறுதிகள் என்று நினைக்கிறேன், அதை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்பதில்தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே தவிர அரசுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கை ஏற்படுத்த வேண்டும், முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கினை ஏற்படுத்தி அவருக்கு எப்படியாவது வர்ற சட்டசபையில் வாக்குகளை குறைக்க வேண்டும் என்பது நோக்கமல்ல. ஆனால் நீங்கள் என்ன தவறு செய்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்டுவது ஒரு வாக்காளனாக, ஒரு பத்திரிகை, ஒரு சேனல் நடத்துவனாக என்னுடைய கடமையை நான் உணர்கிறேன். அந்த வகையில் தான் இந்த வீடியோ. மற்றபடி உங்களுக்கு எதிரான வீடியோ இல்லை. மிக கவனமாக இருங்கள். அரசு ஊழியர்கள், தற்காலிக பணியிலுள்ள ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், இவர்களுடைய குடும்பங்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று ஒரு பரந்த வாக்கு வங்கியை நீங்கள் இழக்க காத்திருக்கிறீர்கள்.
இதை ஒருவேளை திமுக இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு சரி செய்தாலும் சரி, அல்லது இதற்கு இதை செவி சாய்க்காமல் வழக்கம் போல எனக்கு இப்போது கூட விளம்பரங்கள் வரும், சாரி பதில் உரைகள் வரும். நாங்கள் வந்து அப்படி கிடையாது, இப்படி கிடையாது, நாங்கள் எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதாக இருந்தால், அப்படி நீங்கள் ஒருவேளை வாக்குகள் பெற்று நீங்கள் இந்த தவறையும் செய்துவிட்டு நீங்கள் ஜெயிக்க முடியும் என்றால்
சூடாக இருக்குப்பா, பார்த்துப்பா.
உங்களுடைய நம்பிக்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வேறு எதுவும் சொல்வதற்கில்லை. தொடர்ந்து கவனமாக அந்த வாக்குகளை சேகரிக்க வழி செய்யுங்கள். ஒருவேளை உங்களுக்கு எதிர்கட்சிகள் நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் இதை ஒரு வியூகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்குறேன். தொடர்ந்து வீடியோ கிடைக்கிறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.